தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளராக மாறி தங்களோட மொத்த சொத்தையும் இழந்திருக்காங்க. அப்படிப்பட்ட 5 நடிகைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அமலாபால். நடிகை அமலாபால் தடவியல் நிபுணராக நடித்த படம் கடாவர். இந்த படத்தின் மூலமாக தயாரிப்பாளராக அவதாரம் எடுத்தார். கடாவர் டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார் ஓடிடியில் வெளியாச்சு. கலவை விமர்சனம் தான் கிடைச்சிது. இந்த படத்தின் மூலமாக நஷ்டம் ஏற்பட்டது மட்டும் இல்லாமல் ஹீரோயினாக நடிக்கிறதுக்கான வாய்ப்பையும் இழந்தார். ரம்பா. 90 காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக கலக்கிட்டு வந்த ரம்பா தொடை அழகின்னு அனைவராலும் அழைக்கப்பட்டார். அப்படி 2003ஆம் ஆண்டு ரம்பா, ஜோதிகா, லைலா உள்ளிட்டோர் நடித்த 3 ரோசஸ் படத்தை தயாரித்தார். இந்த படம் கலவை விமர்சனத்தை பெற்று கடும் நஷ்டத்தையே சந்திச்சுது. ராதிகா. வெள்ளித்திரை சின்னத்திரை என கலக்கிட்டு வர ராதிகா ராடன் மீடியா என்ற தயாரிப்பு நிறுவனத்தை நடத்திட்டு வந்தார். இது மூலமா பல சீரியல்களை தயாரித்து வர நிலையில சீரியலுக்கு சமீப காலமாக போதிய வரவேற்பு கிடைக்கல. அதனால காதல் கதை, ஜித்தன், மாரி போன்ற படங்களை தயாரிச்சாரு. இதுல ஜித்தன் படம் ரொம்ப தோல்வியை சந்திச்சிருக்கு. சாவித்ரி. நடிகையர் திலகம் என அழைக்கப்படுற நடிகை சாவித்ரி தமிழ், தெலுங்கு என சினிமாவில் 50-60 காலகட்டத்தில் திரையுலக கலக்கிட்டு வந்தார். தான் சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் வச்சு பிரபாதம் என்ற படத்தை தயாரிச்சாரு. ஆனால் இந்த படம் தோல்வி அடைய கடும் நஷ்டத்தை சந்திச்சுது. சிலருடைய சதியால் படங்கள் தயாரித்து மொத்த சொத்தையும் இழந்து வீடு வாசலை விற்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டாரு. மனோரமா. காமெடி, குணச்சித்திரம் என பன்முக திறமைகளை கொண்டு விளங்கும் மனோரமா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் பல மொழிகளில் நடிச்சிருக்காரு. இவருக்கு தயாரிப்பாளராக வேணுங்கிற ஆசையில தன்னோட மொத்த சொத்தையெல்லாம் இழந்திருக்காரு. குடும்பம் ஒரு கதம்பம் என்ற படத்தெல்லாம் தயாரிச்சாரு. இந்த படம் சொல்ற அளவுக்கு வரவேற்பு கிடைக்கல. இதனால அடுத்து தூரத்து சொந்தம்னு ஒரு படத்தை தயாரிச்சாரு. இந்த படமும் தோல்வியை சந்திச்சதால பெரும் நஷ்டம் ஏற்பட்டு தன்னோட மொத்த சொத்தையும் இழந்திருக்காரு.